விடாமுயற்சியுடன் செயல்படும் தன்மை உள்ள மகர ராசிக்காரர்களை சசயோகம், சந்திரமங்கல யோகம், ருச்சக யோகம், கஜகேசரி யோகம் போன்ற யோகங்களுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு உங்களை இனிதே வரவேற்கின்றது. ஏழரை சனியில் சசயோக காலம் புதிய ஆண்டு முழுவதுமே வந்து உள்ளது. இதனால் எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் உங்கள் வாழ்வில் வந்து ஏற்படும். உங்களுடைய உழைப்புக்கு உரிய பலன்கள் உடனடியாக வந்து கிடைக்கும். தலைமை பதவியில் இருப்பவர்களுக்கு சிறந்த முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். சசயோகத்துடன் ருசக யோகமும் உள்ளதால் பட்டம், பதவி, கௌரவம், அந்தஸ்து வந்து உயரும். சமுதாயத்தில் மிக பிரபலமானவர்களின் நட்பும் முக்கிய காரியங்களில் திறமையாக சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலும் வந்து ஏற்படும். சிலருக்கு அதிகாரம் உள்ள பதவி வந்து கிடைக்கும். அரசு துறைகள் இருப்பவர்களுக்கு உயர் பதவிகள் தேடி வரும். வீட்டிலும் வெளியிலும் செல்வாக்கு வந்து அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களுடைய ஒரு ஆதரவு வந்து கிடைக்கும். பூமி வகையில் ஆதாயம் வந்து ஏற்படும். சிலர் தங்களுக்கு சொந்தமான இடத்தில் புதிய வீடுகள், கடைகள் கட்டி வாடகைக்கு விடக்கூடிய ஒரு யோகங்களும் வந்து அமையும். அடுத்தவர்களின் சொத்து கைக்கு வந்து சேரும். கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம் இருப்பதால் புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்களும் வந்து ஏற்படும். கையில் காசு பணம் தாராளமாய் நடமாடும். புதிய சொந்த வீடு, பங்களா, கார், நிலபுலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் சிறந்த தனயோகமும் வந்து ஏற்படும். சிலருக்கு மனைவியின் மூலம் சொத்துக்கள் வந்து கிடைக்கும். செய்யும் தொழில் வியாபாரத்தில் அமோகமான வகையில் லாபங்கள் வந்து ஏற்படும். பங்கு சந்தையில் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். தொழில் ரீதியாக வரவேண்டிய பாக்கி பணம் வந்து வசூலாகும். அடமானம் வைத்த சொத்துக்கள், நகைகளை மீட்க நல்லதொரு சந்தர்ப்பங்கள் வந்து கிடைக்கும். உடல் நலம் நன்றாகவே இருக்கும். எதிர்பார்ப்புகள் வந்து நிறைவேறும். உத்தியோகத்தில் உழைப்பு வந்து அதிகரித்தாலும் புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டுதலும் ஒத்துழைப்பும் ஆதரவும் வந்து கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். ஐம்பது வயதே கடந்தவர்களுக்கு விருப்ப ஓய்வூதியம் வந்து கிடைக்கும். சிலருக்கு அரசு உத்தியோகம் வந்து அமையும். புதிய ஆண்டில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து நிறைவேறும்.